ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஐபோனும் ஐபோனுடைய ப்ராடக்ட்ஸும் இந்தியாவில் மேக் பண்ணுறதை விட அமெரிக்காலேயே மேக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ஆப்பிளோடைய சிஇஓவான tim cook அவர்களுக்கு வந்துட்டு சொன்னதாக ஒரு தகவல் பயங்கரமாக பரவிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் அது வந்து உண்மையும் கூட. ஐயோ, அப்போ ஆப்பிள் வந்துட்டு இந்தியாவுக்கு வரமாட்டாங்களா, இனிமேல் வந்துட்டு மேக் இன் இந்தியா இல்லாமல் திருப்பியும் அமெரிக்காலேயே போயிட்டு, திருப்பிலாம் இல்லை, அமெரிக்காவில் போயிட்டு மேக் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்துக்குமான ஒரு பதில் தான் இந்த வீடியோ. அண்ட் இதில் ஏன் ஆப்பிள் முதல்ல இந்தியாவை செலக்ட் பண்ணாங்க, இப்போதைக்கு தற்போதைய சூழ்நிலையில இந்த iphone அப்புறம் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்லாம் எந்த கண்ட்ரி அதிகமாக வந்துட்டு மேக் பண்ணுறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? நம்ம donald trump பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி tim cook அவர்கள்கிட்ட இந்தியாவில் மேக் பண்ண வேணாம், அங்கெல்லாம் வந்துட்டு வரிகள் ரொம்ப ஜாஸ்தி, இந்தியாவை பார்த்துக்கிறதுக்கு இந்தியாவுக்கே தெரியும், ஸோ நீங்கள் அமெரிக்காவில் வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன் செட்டப்லாம் வந்துட்டு செட் பண்ணி இங்கிருந்து மேக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா. அப்படி எல்லாருக்குமே தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வாரெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்குது. அதில் ட்ரம்ப் நடுவில் குறுக்க வந்து ஓகே ஓகே சமாதானம்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அறிக்கையெல்லாம் விட்டாரு. ஆனால் அதுக்கு அடுத்த நாளே திருப்பியும் பாகிஸ்தான் குறுக்க உள்ள வந்து திருப்பியும் அந்த ட்ரோன்லாம் விட்டாலும் மறுபடியும் போர் வந்து தொடங்குச்சு. மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்துட்டு பெருசா அவர் சொன்னதை ரெஸ்பாண்ட் பண்ணாம ஒரு மாதிரி நாங்கள் பாத்துக்கிறோன்ற மாதிரி வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம் அப்படி. ஸோ அதனால கடுப்பான ட்ரம்ப் என்னவோ தெரியல, இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்கிறா அப்படி. சரி ஓகே, இது வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்டு. இதோட விளைவு என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கரண்டா இந்த apple products, iphone அதெல்லாம் வந்து எங்க இருந்து மேக்சிமம் மேக் செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா தான். சைனால இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுல இருந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் of Apple and iPhone products வந்துட்டு அங்கிருந்து தான் வந்து உற்பத்தி செய்யப்படுது. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதிரி பல வருடங்களாகவே அங்கிருந்து தான் போயிட்டு இருக்குது. ஆனால் ஒரு மாற்றம், ஒரு சேஞ்ச் அப்படின்றது எப்போ வருதுன்னா, ஃபர்ஸ்ட் இந்த கோவிட் பீரியட்ல இந்த மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கான ஒரு ஒரு சில தடைகள், ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து போட்டதுனால அந்த ஆப்பிளும் மற்ற டெக் கம்பெனிஸும் கொஞ்சம் என்னடா சைனா அப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு லைட்டா ஜர்க் அடிச்சாங்க. மறுபடியும் ட்ரம்ப்போட அந்த பழைய ஆட்சியில பாத்தீங்கன்னா சைனீஸ் ப்ராடக்ட்ஸு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரியை வந்து போட்டா அப்படி. ஸோ அதுல மேலும் கொஞ்சம் ஜர்க் அடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சைனால இருந்து மற்ற அந்த ஹை டெக் கம்பெனிஸ் எல்லாம் வந்து வேற ஒரு ஆப்ஷனை பார்த்து போக ஆரம்பிச்சாங்க.
ஆப்வியஸா எல்லாருக்குமே தெரியும், சைனாக்கு அடுத்து பாப்புலேஷன்ல படை பலத்துல அதிகமா இருக்கிறது நம்ம தான் இல்லையா? ஸோ ஆப்வியஸா வந்துட்டு ப்ளஸ் நிறைய அட்வான்டேஜ் இருக்கு, இந்த பொலிட்டிக்கல் சூழல், சீப் லேபர்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டே போகலாம். ஸோ அதன் காரணமாக இந்தியாவையும் வியட்நாமையும் செலக்ட் பண்றாங்க. ஸோ அப்படி அப்பதான் வந்துட்டு கொஞ்சம் உள்ள வருது இந்த மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு மோடி கூட அப்போ அறிவிச்சார் இல்லைங்களா? ஸோ அந்த அந்த இதெல்லாம் வந்து அப்பதான் ஆரம்பிக்குது. ஸோ இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவில் தற்போதைய சூழல் படி கிட்டத்தட்ட மூன்று இடங்கள்ல iphone பிளஸ் ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் செய்யப்படுது. ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபாக்ஸ்கான்னு சொல்லிட்டு சென்னையில், அதுக்கப்புறம் பெகாட்ரான்னு பெங்களூர்ல, அப்புறம் விஸ்டான்னு சொல்லிட்டு நொய்டால. ஸோ இந்த மூணு இடங்கள்ல தான் வந்து மெயினாக இந்த ஆப்பிளோட ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு மேனுஃபேக்சர் ஆகுது. சரி, ஓகே, இது வரைக்கும் சொல்லியாச்சா? இன்னொரு ஸ்டார்ட்டும் நான் சொல்லிடுறேன். கடந்த ஒரு ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட இருபது பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸுக்கும் அதிகமான ஒரு வருவாய் இந்த iphone ப்ராடக்ட்ஸ் மூலமா இந்தியாவிலிருந்து மட்டும் வந்துட்டு என்ன சொல்றது ஒரு அமௌண்ட் வந்து வந்திருக்குது. அதே மாதிரி tim cook என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்கால யூஸ் பண்ற மோஸ்ட் ஆஃப் the iPhones வந்து இந்தியாவிலிருந்து செய்யப்பட்டு அங்க வந்ததுதான்னு சொல்லிட்டும் சொல்றாரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கப்பா இந்தியா வந்துட்டு iphone ப்ராடக்ட்ஸ்ல இவ்வளவு பிளஸ் iphone பிளஸ் அவங்களோட ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்ல இவ்வளோ ஒரு ஈடுபாடு காட்டுதா, இவ்வளோ ஒரு விஷயங்களை வந்து கொடுக்குதான்னு கேட்டீங்கன்னா எஸ், அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னொரு எக்ஸாம்பிளாவும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நான் ஃபாக்ஸ்கான்னு சொன்னேன் இல்லைங்களா, சென்னையில் ஒரு நிறுவனம் இருக்குன்னு சொல்லிட்டு, அங்கே கிட்டத்தட்ட நாற்பதாயிரக்கும் மேற்பட்ட ஆட்கள் வந்து ஒர்க் பண்றாங்க. இன்னும் மேலும் பல பேர் அங்கே வந்துட்டு இன்னும் அதை வந்து விரிவுபடுத்த தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் இன்னும் பல ஆயிரம் பேர்கள் அங்கே வந்து வேலை வாய்ப்பும் வந்துட்டு அமையறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அண்ட் அந்த ஒரு பர்டிகுலர் ஃபாக்ஸ்கான் நான் சொல்றேன் இல்லைங்களா, இது மட்டுமே ஒன்றரை லட்சத்துக்கும் கோடிக்கும் மேலே வந்து வருவாயை வந்துட்டு ஈட்டி இருக்குது கடந்த ஒரு ஒரு நிதி ஆண்டுல. சரி, ஓகே, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுதான் நடப்பு சூழ்நிலை. ஸோ இப்போ ட்ரம்ப் சொன்னதுனால என்ன அஃபெக்ட், என்ன பாதிப்பு ஏற்பட போகுதுன்னு கேட்டீங்கன்னா, பேசிக்கா ஒண்ணுமே இல்லைதான். ஸோ எல்லாமே ஆஸ் பர் பிளான்டு தான் போயிட்டு இருக்குது. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா கிட்டத்தட்ட பதின பன்னெண்டாயிரத்தி எட்நூறு கோடி மேலும் ஆப்பிள் நிறுவனம் இங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நற்செய்தி இந்தியாவுக்கு. ஸோ வேலை வாய்ப்புல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப அதிகரிக்கும் இந்தியாவுக்குமே. ஸோ ஏன் ட்ரம்ப் சொன்னதை அவர் கேட்கல, ஏன் அமெரிக்காலேயே மேக் பண்ணலாமே, ஏன் வந்துட்டு அவங்க சைனாக்கும் வியட்நாமுக்கும் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஏன் வேற வேற இடங்களுக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இது கொஞ்சம் சிம்பிள் தான், எல்லாருக்குமே அறிஞ்ச ஒரு நியூஸ் தான். பட் இன்னும் கொஞ்சம் அதை பர்டிகுலராக காயின் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்தியாவில் ஆவரேஜாக அந்த iphone மே மேனுஃபேக்சரிங்க்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் ஐஃபோன்ஸுக்கு வந்துட்டு ஆயிரம் டாலர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாலேயோ சைனாலேயோ வியட்நாம்லேயோ. அதவே அவங்க அமெரிக்காவில் வந்து மேக் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு மூவாயிரம் டாலர் ஆகும். அதாவது இங்கே இந்த ஏரியாஸில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை விட மூணு மடங்கு அதிகமான செலவு அங்கே ஆகும்.
இப்போ செலவு அதிகமாக ஆகுதுன்னா என்ன அடுத்து ஆகும்? அவங்களுடைய லாபத்திலையும் பங்கு குறையும் இல்லைங்களா? அதுவுமே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியா இந்த மாதிரியான கண்ட்ரீஸில் வந்துட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஒரு iphone கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது டாலர் வந்துட்டு ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்குறாங்க. அதுவே அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் பண்ணால் வெறும் அறுபதுலேருந்து நாற்பது டாலர் தான் வந்துட்டு ப்ராஃபிட்டே பார்க்க முடியும். ஸோ யோசிச்சு பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு. ஸோ இதன் காரணமாகவும் ப்ளஸ் இங்கெல்லாம் இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸு, சீப் லேபரு, அப்புறம் வந்துட்டு இன்னும் சில எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ் காரணமாகவும் ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு பண்ணுறதுக்கும் ப்ளஸ் இங்கே வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. மேற்கொண்டு இன்வெஸ்ட்டும் பண்ணுறாங்க. பிரசிடென்ட்டே சொன்னாலும் இட்ஸ் ஓகேடான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு பண்ணுறதுக்கான காரணம் இதுதான். ஸோ யா ஆப்பிளை தொடர்ந்து வேறு சில கம்பெனிஸ் லைக் சாம்சங்கு, கூகுள் இவங்களும் வந்துட்டு அடுத்தடுத்து இந்தியாவில் அவங்களுடைய செட்டப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் மேக் இன் இந்தியா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு ப்ராசஸாக நம்ம சொல்லலாம். ஸோ யா கிட்டத்தட்ட இங்கேயும் நான் அதுவும் படித்தேன், கிட்டத்தட்ட ஆறு கோடி மதிப்பிலான ஐஃபோன்ஸ் வந்துட்டு அடுத்த நிதியாண்டில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணணும்னு சொல்லிட்டு டார்கெட்லாம் வச்சு போகிற மாதிரியும் நான் வந்து கேள்விப்பட்டேன். எனிவேஸ், ஸோ இந்த மேட் இன் சைனா பார்த்து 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 ரொம்ப இதாயிடுச்சு. ஸோ கொஞ்சம் make in make in made in இந்தியான்றது கொஞ்சம் நாள் பார்ப்போமே. So yeah that's it for today. இதுதான் ட்ரம்ப்புக்கு அவர்களுடைய அந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி என்ன கொடுத்தாங்க, அவர் என்ன போயிட்டு இருக்குன்ற ஒரு சின்ன ஒரு சினாரியோ. சின்ஸ் iphone இதெல்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இது தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பதிவு. So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.